அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமைநாயகம் மொஹம்மது ரசூதுல்லா சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் நன்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உண்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் நம்மனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீகு வாழ்க்கையின் முழுமையான வழிகாட்டுதலை கொண்ட ஒரு மார்க்கத்தில் சத்திய சன்மார்க்கமான இஸ்லாத்தில் நம்ம எல்லாம் சங்கமிக்க செய்திருக்கிறார் இஸ்லாம் அதனுடைய அர்த்தம் ரொம்ப கன பரிணாமம் உள்ளது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இஸ்லாத்தை உங்களால் அடைத்து விட முடியாது என்பது பள்ளிவாசல்களிலே மாத்திரம் அல்ல இஸ்லாம் என்பது வீடுகளிலும் இருக்க வேண்டும் இஸ்லாம் என்பது வணிகம் செய்யும் தளங்களிலும் இருக்க வேண்டும் இஸ்லாம் என்பது கொடுக்கல் வாங்கலிலே இருக்க வேண்டும் இஸ்லாம் என்பது அடுத்தவர்களோடு நாம் பழகுகிற அணுகுமுறைகளிலும் நடைமுறைகளிலும் இருக்க வேண்டும் துரதிருஷ்டவசமாக நம்ம பலர் புரிந்து கொள்வது இஸ்லாம் என்பது பள்ளிவாசல்களுக்குள் மாத்திரம் வீட்டில் எப்படி வேண்டுமானாலும் வெளியில் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம் என்கிற ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இஸ்லாமை அடைக்க முயற்சிக்கிறோம் ஆனால் இஸ்லாம் விசாலமானது ஆண்களுக்கென்று பொறுப்புகள் உண்டு பெண்களுக்கென்று பொறுப்புகள் உண்டு குறிப்பாக ஒரு குடும்பத்தில் வளர்கிற அடுத்த தலைமுறையை வளர்த்தெடுக்கிற விஷயத்தில் அடுத்த தலைமுறையை வார்த்தெடுக்கிற விஷயத்தில் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் பங்குண்டு இந்த செய்தியை தான் இந்த ஜும்மாவிலே நாம் சிந்திக்கிறோம் பெரும்பாலும் நம்ம பலரைப்படி நினைப்பது உண்டு பெண்கள் பார்த்துக் கொள்வார்கள் மக்களை அவர்கள் வளர்த்துக் கொள்வார்கள் அது அவர்களின் பொறுப்பு நாம் தொழில் செய்தால் போதும் சம்பாதித்தால் போதும் வழிகளிலே பொருளீட்டினால் போதும் என்கிற அளவுக்கு மட்டும் ஆண்கள் தங்கள் வட்டத்தை சுருக்கிக் கொள்வது சரியல்ல என்கிற கருத்து நாம் இங்கே சிந்திக்க வேண்டும் ஆண்களை தான் குடும்ப தலைவர்கள் என்று சொல்லுகிறார் ஒரு விஷயம் இங்கே கவனிக்கத்தக்கது திருக்குறானில் மனிதர்கள் என்று பல இடங்களில் வார்த்தைகள் வருகிறது சில இடங்களில் மாத்திரம் தான் ஆடவர்கள் என்று வருகிறது ஆண்கள் என்கிற பத பிரயோகத்தை அல்லா பயன்படுத்துகிறார் ஆண்கள் என்கிற சொல் எங்கெல்லாம் குரானிலே பயன்படுத்தப்படுகிறது என்று பார்த்தால் ஒன்று ரசூல்மார்களை நாம் ஆண்களிலிருந்து அனுப்பினோம் என்கிறான் பெண்களின் நபிமார்கள் இல்லை பெண்களில் ரசூல்மார்கள் இல்லை பன்னிவாசல்களில் யார் இருப்பார்கள் அங்கு என்ன நடக்கும் என்று பன்னிவாசல்களை பற்றி பேசுகிற திருக்குறானுடைய வசனம் இப்படி வருகிறதுலா பன்னிவாசலில் ஆண்கள் இருப்பார்கள் என்று ஆடவர்களுக்கான சொல்லை சொல்லுகிறார் குரானில் ஆடவர்கள் என்று இறைவன் கையாளுகிற மூணாவது இடம் என்ன தெரியுமா அர்ஜானு கப்பா மூணா மனைவிகள் மீது கணவன்மார்கள் ஆண்கள் நிர்வாகிகள் என்கிறார் ஒரு குடும்பத்தினுடைய நிர்வாகம் என்பது பெண் அல்ல வீட்டு அமைப்பு வீட்டு நிர்வாகம் அதை பெண் பார்த்துக் கொள்வாள் என்பது வேறு மனாசில் என்று சொல்வார்கள் வீட்டு நிர்வாகம் ஆனால் குடும்ப தலைமையார் குடும்பத்தலைமை ஆடவர்கள் அல்லாகுவுக்கு மனிதர்கள் என்கிற வார்த்தையை மக்கள் என்கிற வார்த்தையை பல நூறு இடங்களில் பயன்படுத்த தெரிந்த அல்லாஹுவுக்கு இங்கும் மக்கள் என்று சொல்லலாம் நபிமார்களை சொல்லும் இடத்தில் ஆடவர்கள் என்கிறான் பள்ளிவாசல்களை பேசுகிற இடத்தில் ஆடவர்கள் என்கிறான் குடும்பத்தின் தலைமை பொறுப்பு யார் என்று பேசுகிற போது ஆடவர்கள் என்கிறார் எனவே ஒரு குடும்பத்தை உருவாக்குவதில் ஆண்களாகிய நமக்கும் பெரும்பங்குண்டு அந்த குடும்பத்தினுடைய தலைமை பொறுப்பிலே நாம் இருக்கிற காரணத்தால் நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி குடும்பம் தான் முதல் மதரசா குடும்பம் தான் முதல் பள்ளிக்கூடம் குடும்பம் தான் முதல் கல்வி கூடம் ஒரு மதரசாவிலே ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பது இரண்டாவது பட்சம் முதலில் வீட்டில் இருந்துதான் அடிப்படை ஒழுக்கத்தை பண்பாட்டை ஏன் என்கிற அருண் குணத்தை இதையெல்லாம் குழந்தைகள் படித்துக் கொள்வது தான் பெருமனே தாயிடம் இருந்து அங்க வீட்டில வளருகிற பிள்ளைகளுக்கு அவர் ரோல் மாடல் ஆகியாக வேண்டும் ஒரு ஹதீஸ் ஒன்று இங்கே நம் சிந்தனைக்குரியது சரிவன் புகாரி நீங்கள் கவனிக்க வேண்டும் வீட்டிலே நபில் தொழுகுவது என்ற ஒரு பாடம் புகாரிய வீடுகளில் நபில் தொழுகுவது உபரியான வணக்க வழிபாடுகளை வீட்டில் நிறைவேற்றுதல் என்கிற தலைப்பிற்கு கீழிமா புகாரி கொண்டு வருகிற நபி மொழி என்ன தெரியுமா என்று ஒரு நபி தோடர் மாதி பெருமனார் வந்து எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வர வேண்டும் நான் புதிய வீடு குடி போகிறேன் அங்கே ஒரு இடத்தை நீங்கள் தொழுது எங்களுக்கு குறிப்பிட்டு தர வேண்டும் தர வேண்டும் என்று அழைக்கிறார் அழகு சொல்லுகிறார்கள் நாயகம் செல்லாலி செல்லும் போனார்கள் நாங்களும் பின்னாலே போனோம் வீட்டில் நுழைந்தவுடன் செல்லாலி செல்லும் கேட்டார்கள் எங்க நீங்க இந்த வீட்டில் தொழுகிறதாக இடம் முடிவு செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் ஐநா திக் அவர் ஒரு இடத்தை ஒரு மூலையை சொல்லுகிறார் அது வீட்டு பள்ளி வாசலை போன்று வீட்டிலே இருக்கிற ஒரு தொழுமிடம் அந்த இடத்தை காட்டி இங்கே இங்கேதான் தொழப்போகிறேன் எல்லாரும் சொல்லுகிறார்கள் நாயகம் நின்றார்கள் நாங்களும் பின்னாலே நின்று கொண்டோம் சப்பிலே நபி செல்லும் தொழுது முடித்தார்கள் ஒரு இரண்டு இட காலத்து தொழுது முடித்துவிட்டு வீட்டில இருக்கிற வீட்டின் உரிமையாளர் அழைப்பு கொடுத்தவர் தொழுது நபி தொழுகைகளை வீட்டிலே தொழுதல் என்கிற டைட்டலுக்கு கீழே வருகிற இந்த நபி மொழிக்கு விளக்கங்கள் விரிவுரையாளர்கள் புகாரியின் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள் முதல் செய்தி என்ன தெரியுமா தொழுகைகளை மாத்திரம் பள்ளிவாசலிலே தொலை சொல்லுகிற இறைவன் சுண்ணத்தின்பின் தொழுகைகளை வீடுகளில் தொழுவதற்கு இறைவன் ரசூலும் வலியுறுத்துவதற்கு என்ன காரணம் என்றால் பல்வேறு காரணம் முக்கியமான ஒரு காரணம் அந்த வீட்டில் வளரும் தலைமுறை எல்லாரும் அந்த வீட்டிலே தொழுவதை பார்க்க வேண்டும் வெறுமனே அம்மா தொழுதால் மட்டும் குழந்தை பார்த்தால் மட்டும் போதாது ஒரு ஒரு கூட்டு குடும்பத்தில் வளர்கிற ஒரு குழந்தை அது பார்க்கிறது அம்மா அங்கே தொழுகிறாள் இரவு சுண்ணத்து வித்திரு போன்றவைகளை அதோ தந்தை வாப்பா அங்கே தொழுகிறாள் அண்ணன் அங்கே தொழுகிறான் அக்கா அங்கே தொழுகிறாள் ஒரு குடும்பத்தில் எல்லாரும் தொழுவதை பார்த்து ஒரு தலைமுறை உருவாக்கப்பட வேண்டும் எனவே தான் மார்க்க அல்லாஹ்வுடைய பொன்னிவாசலை விட சிறந்த இடம் வேற என்ன நம்ம வீட்டை விட பொன்னிவாசல் மட்டமானதா உயர்வானது பின்னியன் நபீன் தொழுகையை பொன்னிவாசலிலேயே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லாமல் வீட்டில தொழை சொன்னதற்கு காரணமே வீட்டில் ஆண்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கு முன்னால் மார்க்கத்தை முன்னெடுப்பதில் ஆண்களுக்கும் பங்கு உண்டு குரானுடைய வழிநடுகிடம் பார்க்கிறோம் என் சந்தை சீராக்கி தருவாயாக என்று கேட்ட நபிமார்கள் நிறைய பேர் பேர்மார்கள் சார்ந்த உருவாக்கம் என்பதில் ஆண்களுக்கும் பங்குண்டு என்று சொல்ல வருகிறேன் சொல்லுகிறான் இருபத்தி ஆறாவது ஜிசு நாற்பது வயது வந்து விட்டால் பெரும்பாலும் மக்கள் இப்படி பிரார்த்திக்கிறார்கள் என்று பிரார்த்தனையை சொல்லுகிறான் அஸ்லிஹ் லீ ஃபி துர்ரியதி இன்னி துபது இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன் என் சந்ததியை சீராக்கி கொடு 40 வயது வர்ற வரையும் அடுத்த சந்ததியை பற்றி கவலை அப்பளமாக கொள்ளாது 40 வயது வருகிற போது கவலை மேலிடுகிறது கேட்கிறான் அஸ்லிஹ் லீ ஃபி துர்ரியதி எனக்கு என் சந்ததியை சரியாக்கி கொடு எல்லாருடைய கவலையும் கூட நிகழ்காலத்தில் நிகழுகிற உலகத்தினுடைய சூழலை பார்க்கிற போது அடுத்த சந்ததி மார்க்க விழுமியங்களோடு வளருவான் என்பது குறித்த சந்தேகமும் அக்கறையும் நிறைய பேருக்கு இருக்கிறது பிராஹிமலி விஷலாம் கேட்டது வா குரானில இருக்கிறது ரபிஜானி முகிம சுவராதி பவின் என்னை தொழுகையாளியாக ஆக்குவதல்ல என் குடும்பத்தை என் சந்ததியை தொழுகையாளியாக ஆக்கு குரானில் ஐபாதுர் ரஹ்மான் என்று சொல்லி ரஹ்மானுடைய நல்லனையார்கள் என்னென்ன செய்வார்கள் என்று பட்டியல் வருகிற போது அவங்க எல்லாம் இப்படி எப்படி செய்வாங்க வன்னதீன உன்ன ரொம்ப மனைவிகளையும் மக்களையும் யாதா எங்களுக்கு கண்குளிர்ச்சி ஆக்கி கொடு என்று கேட்பார்கள் கண்குணிர்ச்சி எப்போது கிடைக்கும் நல்ல ஒழுக்கத்தோடும் மார்க்க அடையாளங்களோடும் மனிதாபிமானத்தோடும் நற்காரியங்களோடும் ஒரு பிள்ளை வளருவதை பார்க்கிற பெற்றவர்களின் மனம் குளிரும் கண்குளிரும் கண்குளி இதெல்லாம் சந்ததிகளை குறித்து நல்லடியார்கள் திருக்குறானிலே கேட்டதுவா குரானில் அதனால் தான் வருகிறது உங்கள் வீடுகளை கிபிலாவாக ஆக்குங்கள் ஏன் தெரியுமா அந்த வீட்டில் தான் நாளைய தலைமுறை வருகிறது இன்றைக்கு இருக்கிற நம்முடைய வீட்டு குழந்தைகளிலே தான் நாளைய உலமாக்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு வீட்டிலே வளருகிற நம் குழந்தைகளில் இருந்துதான் நாளைய ஆபீஸ்கள் இருக்கிறார்கள் நாளைய முத்தவல்லிகள் தலைவர்கள் செயலாளர்கள் அங்குதான் இருக்கிறார்கள் இப்ப இவைகளை கட்டமைப்பதில் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் முக்கியமான பங்குண்டு அதே சில எத்தனை மனிதர்களுக்கு துவாக்கல் செய்தார்கள் நாயகம் செல்லல்லாதே செல்லும் தான் எழுந்து வஜு தொழுகைக்கு போகிற போது எழாத குடும்பத்தினுடைய முகத்தில் தண்ணீரை தொழிக்கிற கணவனுக்கு ஆடவனுக்கு அல்லாஹ் அம செய்வானாக என்கிற நபிமொழி அடிக்கடி கேள்விப்படுகிறோமே அடிக்க சொல்லவில்லை ஆனாலும் ஒரு குச்சியை ஒழுக்கம் கற்பிப்பதற்காக எந்த வீட்டில் தொங்க விடப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரம செய்வானாக என்கிற அதிசயப்பட முறை அறிந்திருக்கிறோம் இதுவெல்லாம் என்னன்னா குடும்பத்தில் வளரும் தலைமுறையை கவனிப்பதிலும் கண்காணிப்பதிலும் ஒழுங்குபடுத்துவதிலேயும் நிச்சயமாக ஆண்களுக்கும் பங்குண்டு என்பதுதான் கிராமவாசி ஒருவர் உமர்நதிகள் அன்புடத்துல வந்து சொல்லுவார் என் பெற்றோர் என்னை நோவினை செய்கிறார்கள் வழக்கத்துக்கு மாற்றமான கேள்வி இது காரணம் என்னன்னா பெரும்பாலும் வயசானவங்க வந்து என் பிள்ளைகள் என்னை நோக்கடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதுக்கு அரபியில தனியா ஒகூகுல் வாலிதைன்னு இன்னொரு வார்த்தை உண்டு பெற்றோரை நோகடித்தல் வித்தியாசமா இவர் வந்து என் பெற்றோர் என்னை நோகடிக்கிறார்கள் வித்தியாசமாக உமரதி அல்லாஹு அன்ஹு கேட்டார்கள் அப்படி என்ன செஞ்சாம வந்தவர் திரும்ப கேட்டார் ஒரு தந்தை என்ன செய்யணும் உமரதி அல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் அவனுக்கு அவனுக்கென்று நல்ல தாயை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும் சரி ரெண்டாவது நல்ல பெயர் வைத்திருக்க வேண்டும் சரி மூணாவது நல்ல ஒழுக்கத்தை கற்று தந்திருக்க வேண்டும் இப்போ வந்தவர் சொன்னார் இந்த மூணையுமே அவர் செய்யல மூணும் செய்யல எனக்கென்று தாயாக அவர் யாரை தேர்ந்தெடுத்தாரோ அந்த பெண் அவள் அல்லாஹ் ரசூலின் படி அவர்கள் சொல்லுகிறபடி நடப்பவள் அல்ல ஒரு பெண்ணின் தேர்வு என்பது வெறுமனே ஒரு குறிப்பிட்ட வயதை உடைய அழகான நிறமுடைய இந்த மாதிரி பெண்ணை தேர்ந்தெடுப்பது என்பது அல்ல வருங்காலத்தில் அந்த குடும்பத்திற்கான ஒரு தாயை தேர்ந்தெடுக்கிறோம் என்கிற மனப்பான்மையோடு தான் பெண் பார்க்கப்பட வேண்டும் அப்போ தாய் தேர்வு சரியில்லை பெயர் தேர்வு சரியில்லை நல்லொழுக்கமும் கற்பிக்கவில்லை தீர்ப்பு சொல்லும் இடத்தில் உமரது என்றா ஒன்று சொன்னார்கள் ஆம் உண்மைதான்

உன் அந்தஸ்து இங்கே உயர்த்தப்படுகிறது என்கிற பொறுப்பைங்களில் நாம் போகிற போது கூட நல்ல நம்முடைய நம்முடைய மக்களை செல்ல வேண்டும் என்கிற பொறுப்பை காட்டுகிறார் ஆனால் சமீப காலங்களில் நாம் ஒரு பெரிய சவாலை எதிர்பார்க்கிறோம் நம்முடைய குழந்தைகள் கடந்த தலைமுறையைப் போல அல்ல பெரும் பெரும் ஆபத்துகள் இன்றைக்கு அவர்களை சூழ்ந்திருக்கிறார் ஒண்ணு வேண்டாம் பத்து மணிக்கு இரவு பத்து மணிக்கு எங்க வீட்டுல எல்லாரும் தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க அப்படின்னு எங்காவது சொன்னால் இன்னைக்கு நம்மள்ட அல்மோஸ்ட் இல்ல இரவு மணி மணி ஒரு மணி நாம் உறங்கினாலும் விழித்திருக்கிற நம்முடைய தலைமுறை வீட்டுல எல்லாரும் பத்து மணிக்கு தூங்கிடுவாங்க மாதிரி ஒரு ஒரு யூனிஃபார்ம் இன்றைக்கு இருக்கிற வீடுகள் ரொம்ப நாலஞ்சு வீடு ஏதாவது ரொம்ப பேணுதலோடு இருக்கிற வீடாக இருக்கலாம் ஒரு வீடு வீடாக கட்டமைக்கப்படுவதற்கு ஆண்கள் பொறுப்பு நமக்கு இருக்கிறதா ஒரு பக்கரா ஓதுகிற வீட்டில் இருப்பதில்லை எத்தனை வீடு பக்கரா ஓதுகிறது ஒரு சூரத்துள் வாக்கையா மகிழ்ச்சிக்கு பின்னாலே ஓதுகிற வீட்டில் வறுமை கொள்வதில்லை எத்தனை வீடு வாக்கையா ஓதுகிறது ஒரு வெள்ளிக்கிழமை காலை சூரத்து கவுப்பை ஓதி முடிக்கிற இடத்தில் அடுத்த சும்மா வரைக்குமான பாதுகாப்பு அந்த வீட்டுக்கு வழங்கப்படுகிறது எத்தனை வீடு கவு ஓதுகிறது உள்ளே நுழைகிற போது அனஸ் கூப்பிட்டு சொன்னார்கள் அனசே வீட்டில் நுழைகிற போது சலாம் சொல்லிவிட்டு போ ஒட்டுமொத்தமாக உன் வீட்டின் வரக்கத்திற்கு அது காரணமாக அமையும் ஒரு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஒரு வரைமுறை ஒரு ஒரு திட்டமிடல் அதிசயங்களில் இருக்கிறது இந்த செயல்கள் எல்லாம் இந்த திட்டம் எல்லாம் உண்மையாகவே நம்முடைய வீடுகளில் இருக்கிறதா என்பது பார்க்க வேண்டும் உங்களிடத்தில் சொல்ல வருவது அது குழந்தையாக இருக்கிற போது சிறுவராக இருக்கிற போது இதையெல்லாம் கொண்டு வரது ரொம்ப ஹதீஸ்ல ஒரு வார்த்தை வரும் அரபியில உங்களுக்கு தெரியும் சிறுவன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க சில நேரங்களில் அடிமை என்பதற்கு பயன்படுத்துவார்கள் அல்ல சிறுவன் என்று அர்த்தம் எக்கச்சக்கமான ரசூலுல்லா சிறுவர்களை பார்த்து பேசினார்கள் காரணம் வளைப்பது எளிது கொண்டு வருவது எளிது பழக்கப்படுத்துவது எளிது யா இல்லா

அப்துல் சுபை ரதி சஹாபி அவங்க அம்மாவும் வீரமான பெண்மணி மகள் அபுக்கரதியா கொண்டா அவர் தகப்பனால் சொல்லவே வேணாம் சுபை ரதி மரபர் அவர் யுத்த களத்துக்கு பையனை குழந்தைய ஒப்பு முட்டை தூக்கிட்டு போவார் சுபை ரதி இந்த அம்மா காலையில சுய தேவையை நிறைவேற்றுவதற்கு ஃபஜனுக்கு முன்னால இருட்டுல ஊருக்கு வெளியே போறப்ப பையனை இழுத்துட்டு போய் ஒரு இருக்கான இடத்துல நிக்க வச்சுட்டு அந்த பையன் கொஞ்சம் தள்ளி போய் தங்கள் தேவையை முடித்து விட்டு வருவார்கள் உப்பு தூக்கிட்டு போய் அவரு பழக்கிறார் என்று பதில் சொன்னார்கள் அப்படித்தான் வந்தது அந்த குழந்தை ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும் பெருவிட சிறுவர்கள் எல்லாம் விளையாடுகிறார்கள் உமரது எல்லாம் வர்றாங்க அப்ப ஜனாதிபதி பார்த்து எல்லாம் அடிச்சு உளுந்து ஓடினாங்க எல்லாரும் அவர் மட்டும் நின்னர் ரோட்ல மருதி இல்லாதவங்க மனசுல ஒரு சிரிப்பு இந்த பையனுக்கு எவ்வளவு தைரியம் பாரு அத்தனை பேரும் அடிச்சு உளுந்து ஓடும் போது இவர் மட்டும் நிக்கிறாரு போய் நான் வர்றது தெரியுது இல்ல எல்லாரும் ஓடுறாங்கல்ல நீ ஏன் ஓடல ஒரு எட்டு வயசு பையன் பட்டுன்னு பதில் என்ன தெரியுமா சொன்னாரு நான் ஓடுற அளவுக்கு உங்களை பார்த்து ஓடுற அளவுக்கு நான் குற்றவாளியும் இல்லை நகர்ந்து போற அளவுக்கு ரோடு ஒன்றும் குறுகலாவும் இல்ல நீங்க உங்க வழியில ஓலாம்

அந்த குழந்தைக்கு வரும் என்பதில் சந்தேகம் இல்லை எனவே ஒட்டுமொத்தமாக குழந்தை வளர்ப்பை தாய்மார்களின் மீது தள்ளி விடாதீர்கள் ஆண்களுக்கும் அதில் பங்குண்டு குடும்ப நிர்வாகத்தை மேம்படுத்துவதில் நம்முடைய தலைமுறையையும் சந்ததிகளையும் மார்க்க நெறி வழுவாமல் வாழும் காலமெல்லாம் அவைகளை பின்பற்றி நடக்க அல்லாஹ் அல்லாக அருண்வானாக